வரையறை கொண்டு எல்லைக்கு உட்பட்ட மனித வாழ்வின் அனுபவங்களை பரந்த மனதுடனும் விரிந்த கற்பனை வளத்துடனும் சீர்தூக்கி பார்த்து மொழி வழியாக சுவைப்பட தருவதே இலக்கியங்களின் தனிச்சிறப்பு. தேசிய மொழியை விடுத்து தாய்மொழியில் எழுதப்படுவதால் அத்தகைய இலக்கிய படைப்புகள் அரசாங்கத்தில் முறையாக அங்கீகரிக்கப்படுவதில்லை. அதனை கருத்தில் கொண்டு தமிழ் மொழி கவிதையை மலாய் மற்றும் ஆங்கில மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்டு எழிலோவியம் எனும் மும்மொழி கவிதை தொகுப்பு நூல் நேற்று வெளியீடு கண்டது. தமிழ் மொழி உட்பட மலாய் மற்றும் ஆங்கில மொழியில் தங்கள் படைப்புகளை எழுதும் எழுத்தாளர்கள் அரசாங்கத்தின் அங்கீகாரத்தையும் சன்மானத்தையும் பெறக்கூடிய அளவிற்கு அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு இந்நூலை தாம் வெளியிட்டதாக மூத்த அரசியல்வாதி டான்ஸ்ரீ கா குமரன் கூறினார்.
ஆகவே நான் அண்மையில் டேவான் பாக்ஸா புஸ்தகாவானுடைய தலைமை இயக்குநரை கண்டு பேசிய பொழுது சில உண்மைகளை புரிந்து கொண்டேன். நம்முடைய படைப்புகள் மலாய் மொழியில் இல்லாத காரணத்தினால் அரசாங்கத்தின் அங்கீகாரத்தை பெறாத ஒரு நிலையிலே இருக்கின்றது. எனவே தான் இந்த ஏறக்குறைய நூற்றி பதினாறு கவிஞர்களின் கவிதைகளை மலாய் மொழியிலும் ஆங்கிலத்திலும் மொழி மொழிபெயர்த்து ஒரு முன்னோடியாக இந்த முயற்சியை ஈடுபட்டேன்.
தற்போது மலாய் மற்றும் ஆங்கில மொழியில் படைப்புகளை எழுதி வருபவர்களையும் அம்மொழிகளில் எழுதக்கூடிய ஆர்வம் கொண்டிருப்பவர்களையும் உருவாக்கி அவர்களை அரசாங்கத்தின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலும் இம்முயற்சியை மேற்கொண்டதாக அவர் கூறினார். இதனிடையே தமிழ் இலக்கிய உலகில் நெடுங்காலமாக பயணித்து வரும் எழுத்தாளர்களில் நூற்று பதினாறு கவிஞர்களை தேர்வு செய்து அவர்களின் கவிதைகளை மலாய் மற்றும் ஆங்கில மொழியில் மொழிபெயர்ப்பு செய்து இந்நூல் வெளியீடு கண்டுள்ளது. எதிர்பாரா வண்ணம் தங்களின் கவிதைகளும் இந்நூலில் இடம்பெற்றிருப்பது குறித்து சில கவிஞர்கள் தங்களின் மகிழ்ச்சியை Bernama செய்திகளோடு இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
என்னுடைய கவிதை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. கவிதையின் தலைப்பு நம்மினம். இந்த நம்முடைய இனம் எப்படி இருந்தது, என்ன மாதிரி இருக்கிறது, இப்போது சூழ்நிலை என்ன என்பதை விளக்கி எழுதியிருக்கின்றேன். அது மொழிபெயர்த்திருக்கிறது பெருமையாக இருக்கின்றது. மற்ற இன மக்களும் கவிஞர்களும் இதை படித்து நம்முடைய சமுதாயத்தை பற்றி சிறப்பாக இருப்பதை தெரிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது பெருமையாக கருதுகிறேன்.
ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. இன்னும் இந்த முயற்சி தொடரணும், தொடர்ந்து நடைபெற வேண்டும். மொழியாக்கம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. மலாய் மொழியிலே தேர்வு பெற்ற நம்மவர்கள் அதிகமான பேர் இருக்காங்க. அவங்களாம் எழுத முன்னுக்கு வரணும். முன்னுக்கு வந்தால் தான் நம்ம மொழி நிலைத்து நிற்கும், மற்ற இனத்தவருக்கும் அது போய் சேரும்.
இந்த கவிதை இன்றைக்கு வரும்ன்றதே எனக்கு தெரியாதுமா. பொதுவாகவே நண்பர் ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தார், சார் உங்களுடைய கவிதை இருக்குது சார், மலாய் மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குதுன்னு. ஏற்கனவே என்னுடைய கவிதைகள் வந்து டத்து சோமாவுடைய மொழிபெயர்த்திருக்காங்க, மலாய் மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த முறை வந்து மலாயிலையும் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்திருக்காங்க வெவ்வேறு கவிதைகள்.
நேற்று Kuala Lumpur Wisma Tun Sambanthan Tan Sri Soma அரங்கத்தில் வெளியிடப்பட்ட இக்கவிதை தொகுப்பு நூல் நாடு, இனம், மொழி, சமயம் போன்றவற்றிற்காக தொண்டுகள் பல புரிந்த தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் தலைவர் டான்ஸ்ரீ கே ஆர் சோமசுந்தரத்திற்கு சமர்ப்பிக்கப்படுவதாகவும் டான்ஸ்ரீ குமரன் தெரிவித்தார்.